Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, 22/5/2025 கோல்டோட ப்ரைஸ் வந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறலைங்க. 45 ரூபா தான் ஏறி இருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது 70 ரூபா வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். 70 ரூபாயிலேருந்து ஒரு 110 ரூபா. ஆனால் நான் 90 ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் அது வந்து ஏறலை. கிட்டத்தட்ட ஒரு 30-40 ரூபா வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. இது மேபி இன்றைக்கி சாயந்தரம் ஏறலாம், இல்லைன்னா நாளைக்கு வந்து ஏறும்போது சேர்த்து ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு 8,975, 45 ரூபா ஏறி இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு கிராமுக்கு 45 ரூபா தான் ஏறி இருக்குது. இன்னும் ஏற வேண்டியது பேலன்ஸ் இருக்குது. மேபி ஃபர்தராக வந்துட்டு இன்றைக்கி 4 மணிக்கு வந்து திரும்பி ஏற்றுறாங்களா என்னங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஏற வேண்டியது வந்து ஏறலை, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏற வேண்டியது ஏறலை. ஒரு 30 ரூபா பேலன்ஸ் பெண்டிங் இருக்குது. 30 to 40 ரூபா பெண்டிங் இருக்குது. அந்த பெண்டிங்கை வந்துட்டு இன்றைக்கி கேரி ஆன் பண்ணுறாங்களா இல்லை நாளைக்கு வந்து சேர்த்து ஏற்றுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். சிலம்பு ஹாய். ஓகேங்களா? அதுதான் இன்றைக்கி இருக்க அப்டேட்டு. இன்றைக்கி கிராம் வந்துட்டு 8,975. ஓகேங்களா? 9,000க்கு இன்னும் 25 ரூபா தான் பேலன்ஸ் இருக்குது. பாருங்கள், இன்னும் வந்துட்டு 9,000 ஏற்கனவே இருக்க ஆல் டைம் ஹை வந்துட்டு 9,290 அப்படிங்கிற ஆல் டைம் ஹை தான் இருக்குது. சீக்கிரமாக கிராஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எஸ்கே கலிஷ் எஸ்கே ஹாய். ஓகேங்களா? எல்லாருக்கும் ஹாய் ஹாய் ஹாய். இப்போதைக்கு அப்டேட் இதுதான். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இன்றைக்கி நடக்கலை, அதையும் நான் சொல்லிடுறேன் தெளிவாக. மேபி பார்க்கலாம், இன்றைக்கா இல்லை நாளைக்கா அப்படிங்கிறத அதை பார்க்கலாம். எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்திய ரூபாயோட மதிப்பு 65 பைசா, ஒரு 5 பைசா வந்து வீக்காக இருக்குது. அதையும் வந்து பார்க்கலாம். அதையும் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வீக்காக ஆனிச்சுன்னா ப்ரோ நான் செந்துறையா. ஓகே ப்ரோ, நான் அரியலூர் தான் ப்ரோ. அதனால நாளைக்கு இன்னும் ஃபர்தராக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோல்டு ப்ரைஸில் இன்னும் ஃபர்தராக இன்றைக்கி சாயந்தரமே அது மாறுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் கடை பேர் அவங்க பாபு நாட்டு மருந்து கடைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.